வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இரண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவு வழியாக மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நகர்ந்த காற்று சுழற்சி வரக்கூடிய நாட்களிலே சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் மையமாக கொண்டு கேரள கடற்கரைக்கு ஒரு இணைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கேரள கடலோரத்தில் ஒரு மெலிந்த சுழற்சியும் உருவாக வாய்ப்பிருக்கிறது. இதன் காரணமாக முதலிலே கேரள கடற்கரையோரம் தொடங்கும் மழை தமிழ்நாட்டின் நீலகிரி மற்றும் வால்பாறை மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும், அடுத்தடுத்த நாட்களிலே கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும், பிறகு அடுத்த நிகழ்வின் காரணமாக வங்க கடலோர மாவட்டங்களுக்கும், பிறகு ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வரக்கூடிய ஜனவரி ஆறு ஏழு எட்டு தேதிகளில் ஏழாம் தேதி பரவலாகவும், ஆறாம் தேதி கடலோரமும், எட்டாம் தேதி வரை ஏழு எட்டு தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அது தொடர்பாக விரிவான அறிக்கையை பார்ப்போம். உங்களுக்கு எப்படி என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெறவும். இதனோடு சேர்ந்த ஒரு சுருக்க அறிக்கையும் இருக்கும் என்பதையும் மேலும் அறிந்து தெளிந்து கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது லட்சத்தீவிற்கு மேற்கு புறம் நீடித்து கொண்டு, அதாவது தென்மேற்கு புறம் மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி கேரள கடற்கரையோரத்தில் வரக்கூடிய ஆறாம் தேதி வரை இணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது உச்சபட்ச இணைப்பு என்பது ஐந்தாம் தேதி படிப்படியாக இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு பிறகு ஐந்தாம் தேதிக்கு பிறகு விலகி செல்லும். இதன் காரணமாக இன்றிலிருந்து வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்று ஜனவரி இரண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் கருமேகம் கடுமையாக சூழ்ந்து காணப்படும். மழை வருவது போன்ற வானிலை இருக்கும். மழை அதாவது மேகங்கள் உருவாக மட்டும் சாதகமாக இருக்குமே தவிர அது மேகங்கள் மழையாக மாறுவதற்கு சாதக வெப்பம் கிடைக்காமல் மேகமாக மட்டுமே நீடிக்கும். அதன் அடிப்படையில் இன்று டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இன்று காலை, மதியம், மாலை வேற வேளையில குறிப்பாக மதியத்தை மையமாக வைத்து மேகமூட்டம் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மேகமூட்டம் காணப்படும். இந்த மேகமூட்டம் வெப்பநிலையின் காரணமாக மேற்கு நோக்கி நகர்ந்து நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் பகுதிகளில் இன்று மாலையில மதியத்திற்கு மேல் கூடுதல் மேகமூட்டமாக உருவாகும். டெல்டா முதல் தூத்துக்குடி வரைக்கும் கூடுதல் மேகமூட்டம் இருக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளிலையும் கூடுதல் மேகமூட்டம் இருக்கும். இதனால கேரள எல்லையோரத்தில் திருநெல்வேலி, தென்காசி, தேனி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதியோட மேற்கு பகுதியில் கேரள எல்லையோரத்தில் கேரள பெரும்பாலும் கேரள பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பு. ஆக ஜனவரி இரண்டு இன்றைக்கு கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில் பெரும்பாலும் கேரள பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பு. நாளை ஜனவரி மூன்றாம் தேதி புதன்கிழமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரபிக்கடலில் அதாவது லட்சத்தீவிற்கு தெற்கு புறம் காற்று சுழற்சி சற்று தீவிரமாக வடக்கு நோக்கி நகர கேரள கடலோரத்தில் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொள்ள மங்களூர் முதல் அது திருவனந்தபுரம் வரைக்கும் உள்ள, அதாவது கர்நாடகாவோட மங்களூர் உடுப்பி முதல் கேரளாவோட திருவனந்தபுரம் மற்றும் தமிழ்நாட்டின் கொல்லங்கோடு வரைக்கும், அதாவது கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது கர்நாடகாவோட மங்களூர், உடுப்பி, கண்ணூர், கோழி அதாவது அதே போல கேரளாவோட கண்ணூர், கோழிக்கோடு இதெல்லாம் நாளை ஜனவரி மூன்று புதன்கிழமை மாலை மழைக்கு வாய்ப்பு சாதகம் கோழிக்கோடு வரைக்கும். பிறகு அது அந்த மழைப்பொழிவானது மதிய மாலையில் திருச்சூர், கொச்சி, ஆலப்புழா, காயங்குளம் மற்றும் செங்கா செங்கானூர் மற்றும் கொல்லம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது மதிய மாலையில் உள்ளே வந்து, அதாவது காலையில் நாளை, அதாவது கேரள எல்லையோர வங்க அரபிக்கடலோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய அந்த மழை மதியத்தில் நிலம்பூர் மற்றும் அப்படியே உள்ளே வந்து வயநாடு பகுதிகளுக்கும், அதனை தாண்டி நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகள் ஊட்டி, குன்னூர், குந்தா, கோத்தகிரி போன்ற பகுதிகளுக்கும், தெற்கே அட்டப்பாடி பகுதிக்கும், அட்டப்பாடினா பெரிய மழை கொடுத்துறாது, நீலகிரி மாவட்டம் குந்தாவை மையமாக வைத்து நாளை மழை பொழிவு அமையும். நாளை புதன்கிழமை ஜனவரி மூன்றாம் தேதி நீலகிரி மாவட்டத்தின் குந்தாவை மையமாக வைத்து மழைப்பொழிவு அமையும். அது கேரளாவிலிருந்து சற்று முன்னேறி வந்து நீலகிரி மாவட்டத்தின் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கோத்தகிரி அட்டப்பாடி என்பது எல்லை. குந்தா, குன்னூர், ஊட்டியை மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவை நாளை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைக்கட்டி மற்றும் மேட்டுப்பாளையம் பகுதிக்கும் கொடுக்கலாம், கொடுக்கலாம், உறுதி இல்லை, வாய்ப்பு இருக்கிறது. நாளை ஜனவரி மூன்றாம் தேதி புதன்கிழமை நாளை மதியம் மாலையில கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும், அதே போல ஆனைக்கட்டி மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடக்கு பகுதி நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை பொழிவை கொடுக்கும், பில்லூருக்கு வடக்கே. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தவிர மேலும் ஒரு இடத்துல ஜனவரி மூன்றாம் தேதி எங்கே மழைப்பொழிவு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே இந்த கோழிக்கோட்டுக்கு தெற்கே திருச்சூர், கொச்சி, கொல்லம், அதே போல ஆலப்புழா போன்ற பகுதிகளில் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லங்கோடு, கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நாளை ஜனவரி மூன்று புதன்கிழமை வாய்ப்பு இருக்கிற அதே வேளையில் அது அப்படியே ஈராட்டுப்பேட்டை மற்றும் உள்ளே வந்து அதாவது வால்பாறை, வால்பாறைக்கு தெற்க இருக்கக்கூடிய மூணாறு மற்றும் பம், அதிலேருந்து அப்படியே தெற்கே வரைக்கும், அதாவது முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, பம்பை, சபரிமலை பகுதிகளுக்கும், அதாவது ஜனவரி மூணு புதன்கிழமை மாலையில் பம்பை சபரிமலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அந்த மழை வாய்ப்பு வால்பாறை, மறையூர் பகுதிகளுக்கும் மூணாறு பகுதிக்கும் அப்படியே உள்ளேயே, அதாவது கேரள எல்லையோர கேரள பகுதிகளில், அதாவது தேனி மாவட்ட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இடுக்கி அணைக்கட்டு பகுதி, ஏலக்காய் சாகுபடி பகுதிக்கும் நாளை ஜனவரி மூன்று மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு சற்று உள்ளே வந்து கொடைக்கானல் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேக்கடி பகுதி, அதே போல போடி மெட்டு பகுதி, போடி பகுதி, பெரியகுளம் பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெரியகுளம் என்பது எல்லை, போடி மெட்டு என்பது எல்லை, போடிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. போடியும் பெரியகுளமும் எல்லையாக வைத்துக்கொண்டு மேற்கையும் வடக்கையும் கொடைக்கானல் மலை பகுதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது. கொடைக்கானல் மலையிலையும் அதாவது கிழக்கு பகுதியை விட மேற்கே கேரள எல்லையோர கொடைக்கானல் மலைப்பகுதி, மூணாறு, மறையூர் இதை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு ஜனவரி மூன்று நாளை தெரிகிறது. அதே போல அது அதாவது விருதுநகர் மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கும், அதாவது ராஜபாளையம், தென்காசி மாவட்டம் சிவகிரி பகுதி எல்லையோர பகுதிகளுக்கும், புளியகுடி, கிருஷ்ணாபுரம், அதே போல கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் போன்ற பகுதிகளுக்கும், அதே போல அப்படியே தெற்கே தென்காசி திருநெல்வேலி மாவட்ட கேரளா பகுதியில் கூடிய, அதாவது திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்ட கேரள பகுதிகளாம் பொன்முடி பகுதி, கேரள எல்லை பொன்முடி பகுதி, கேரள பகுதி மற்றும் அப்படியே அம்பாசமுத்திரம் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நாளை ஜனவரி மூன்றாம் தேதி நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கேரள எல்லையோரத்தில் மழை வாய்ப்பு தெரிகிறது. கேரளாவில் கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. ஜனவரி மூன்று நாளை தான் மழை கொஞ்சம் தீவிரமடைகிறது கேரளாவில். அதன் காரணமாக அது தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர பகுதிகளில் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. கேரள எல்லையோர பகுதிகளில் அது நீலகிரி மாவட்டத்தில் பரவலாகவும், அது வால்பாறை பகுதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய மறையூர் மற்றும் மூணாறு, அதே போல மேலே வால்பாறை, சின்னக்கல்லாறு போன்ற பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது ஜனவரி மூன்று. ஜனவரி நான்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி நான்கு வியாழக்கிழமை மங்களூர் முதல் திருவனந்தபுரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கிற நிலையில மழைப்பொழிவு மேலும் ஜனவரி நாலுலையும் மூன்றாம் தேதி போல தான் நாலாம் தேதியும் இருக்கும். அதாவது கேரளாவில் ஒட்டுமொத்தமாக ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் மழை தீவிரமாக இருக்கும். ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் ஜனவரி மூன்று, ஜனவரி நான்கு, ஜனவரி ஐந்து, அதாவது புதன், வியாழன், வெள்ளி. இதே நேரத்தில் தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவை வந்து கொடுக்கும். அது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இடம்தான். அது நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும், வால்பாறை பகுதிகளுக்கும், கொடைக்கானல் மலைப்பகுதியோட மேற்கு பகுதிகளுக்கும், கேரள எல்லையோர தேனி மாவட்ட பகுதிகளுக்கும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்ட கேரள எல்லையோர பகுதிகளுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழை பொழிவை கொடுக்கும்.
ஆக கேரளாவிலே ஜனவரி மூன்று நான்கு ஐந்தில் பெய்யக்கூடிய மழை தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை எட்டி பிடிக்கும். அந்த மழைப்பொழிவு வால்பாறையில் பெய்யும் பொழுது அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, மறையூர் பகுதிகளுக்கும், அது அப்படியே திருமூர்த்தி மலைப்பகுதிகளுக்கும் கூட மழை வாய்ப்பு, மானுப்பட்டி போன்ற பகுதிகளுக்கும், பழனியிலேருந்து வடக்கே சரி மன்னிக்கவும் பழனியிலிருந்து தெற்கே இருக்கக்கூடிய கொடைக்கானல் மலை பகுதிகளுக்கும் மழை பொழிவை வரக்கூடிய மூன்று நான்கு ஐந்து தேதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கலாம். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது மழை தீவிரமடையும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி சனிக்கிழமை, அதாவது ஏற்கனவே அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவிற்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக கேரளாவிலே கொடுக்கும் மழை ஜனவரி மூன்று நான்கு ஐந்து தேதிகளிலே தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர பகுதிகளில் மழை கொடுக்க போகிற நிலையில கே ஜனவரி ஆறாம் தேதி மேலும் தொடரும் மழை வாய்ப்பு, அதாவது இன்னும் கொஞ்சம் மேற்கு மாவட்டங்களில் முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது தென் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் தேனி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் கேரள எல்லையோர கோயமுத்தூர் மாவட்ட பகுதி மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் வால்பாறை பகுதி மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதிக்கு வரக்கூடிய ஜனவரி ஆறு சனிக்கிழமை மழை வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. அதே நேரத்தில் புதிய காற்று சுழற்சியானது வங்கக்கடலிலே, அதாவது வங்கக்கடலுக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில், அதாவது சுமத்ரா தீவருகே சிங்கப்பூர் மற்றும் மலேசியா பகுதிகளில் இருந்து வரக்கூடிய அந்த காற்று சுழற்சி வரக்கூடிய ஜனவரி ஆறாம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர பிரதேசத்தோட நெல்லூர் வரைக்கும் எட்டி பிடிக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. சற்று கூடுதல் வாய்ப்பாக தெரிகிறது. இப்பொழுது நேற்றைக்கு எதிர்பார்த்த மழைப்பொழிவு விழுப்புரம் வரைக்கும் தான் நேற்று நம்ம அறிக்கையில் எதிர்பார்த்திருந்தோம். இன்றைக்கு பார்த்தீங்களா வானிலையில் சற்று மாறுதல் தெரிகிறது. இந்த வாய்ப்பு சற்று, அதாவது அந்த நிகழ்வானது சற்று வடக்கு சில புள்ளிகள் முன்னேறி வரும் என்பதன் காரணமாக அந்த மழைப்பொழிவு ஆந்திர மாநிலம் நெல்லூர் மற்றும் திருவ தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய கடலோர மாவட்டங்களுக்கு ஜனவரி ஆறு சனிக்கிழமை மழைப்பொழிவை கொடுக்கும். இது அதிகாலை நேரத்தில் கடலோரத்தில் மழைப்பொழிவை தொடக்கி காலை, மதியம், மாலை நேரத்தில் சற்று உள்ளே வந்து மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்களின் உள்ளே வந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு இப்பொழுது இருக்கிற ஆய்வு முடிவின்படி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் வரைக்கும் திருவண்ணாமலைக்கும் கூட அன்றைய தினம் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஜனவரி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலைக்கு மேல் இரவாகிவிடும்.
ஏனென்றால் வரக்கூடிய ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் இதோட தீவிரத்தன்மையை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு காட்டும். இதன் காரணமாக வரக்கூடிய ஜனவரி ஏழு ஞாயிற்றுக்கிழமை கேரளாவில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை சற்றே விடைபெற்று சென்று செல்லும். அதே வேளையில தமிழ்நாட்டின் வங்க கடலோர மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவையும், திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழை பொழிவையும், இதில் டெல்டா மாவட்டங்களில் ராமநாதபுரம் மாவட்டம், அதாவது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு கன மிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது ஜனவரி ஏழு ஞாயிற்றுக்கிழமை. அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் கேரளாவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் மைசூரு, பெங்களூரு, அப்படியே மாண்டியா, அப்படியே பார்த்தீங்கன்னா ஹசன், அதையும் அதே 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 போல் குப்பம் பகுதிக்கும் திருப்பதி, அதே போல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தையும் தாண்டி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சிக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து, அதையும் தாண்டி ஆந்திர பகுதியோட தெற்கு பகுதி, தமிழ்நாட்டின் எல்லையோர ஆந்திர பகுதிக்கும், தமிழ்நாட்டின் எல்லையோர கர்நாடக பகுதிக்கும், கேரளாவிற்கும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும், புதுச்சேரிக்கும், காரைக்காலுக்கும், மாகேக்கும் ஏற்கனவே ஜனவரி மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதி மழையும் மாகேக்கு உண்டு. அடுத்ததாக வரக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு காரணமாக, வங்கக்கடல் நிகழ்வுன்னு சொல்வதை விட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் செல்லக்கூடிய காற்று வங்கக்கடல் காற்றை மேலே ஏற்றி கொண்டு வரும் சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்பதனால அது ஜனவரி ஆறாம் தேதி ஏழாம் தேதி புதுச்சேரி காரைக்காலுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் ஜனவரி ஏழு ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டில் பரவலான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் ஏற்படுகிறது. அந்த மழைப்பொழிவு மங்களூரு, மைசூரு, பெங்களூரு, திருப்பதி, நெல்லூர் வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் தெற்கே கன்னியாகுமரி முதல் வடக்கே திருப்பதி வரைக்கும் இடைப்பட்ட தமிழ்நாடு, அதாவது ஆந்திர பகுதியின் தெற்கு பகுதி, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு சந்தேக பார்வையில் பார்க்கப்பட்ட மழை சற்று உறுதியாகி இருக்கிறது. அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் உறுதியாகி இருக்கிறது, சற்று கூடுதல் வாய்ப்பாகி இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் கொடுக்கும். அதே வேளையில் எட்டாம் தேதியும் தமிழ்நாட்டில் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஜனவரி எட்டு திங்கட்கிழமை. இது இப்பொழுதே ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்தே இருங்கள். அப்டேட்ஸ் மாறுதலை அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வருகிறது வானிலை சுருக்கம்.